தலைப்பு: முற்பிதாக்கள். ஏழாம் தூதனின் கல். பக்கம் 63, ரீபிரிண்ட் நம்பர் 2035. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள். தலைப்பு: நமக்கென்று விசேஷித்த நன்மையானதொன்றை நியமித்திருக்கிறார். ஆதார வசன பகுதி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 39-40 வசனங்கள். இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். எபிரேயர்களுக்கு எழுதப்பட்டுள்ள பரிசுத்த பவுல் அடிகளாரின் கடிதத்திலுள்ள 11 மற்றும் 12ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய ராஜ்யத்தின் மனித மற்றும் ஆவிக்குரிய பாகங்களில் இரண்டு பாகங்களில் காணப்பட போகின்ற இரண்டு வகுப்பார் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ள காலத்தின் போது பூமிக்குரிய பாகத்தின் சுதந்திரவாளிகள் அனைவரும் தங்களது ஓட்டத்தினை ஓடி முடித்தவர்களாயிருந்தார்கள். மேலும் உயிர்த்தெழுதலில் தங்களது பலனை அடையத்தக்கதாக காத்து கொண்டிருந்தனர். முற்பிதாக்களின் பட்டியலில் யோவான் ஸ்நானன் கடைசியானவராகவும் அனைவரிலும் மிக உயர்வாக கருதப்பட்டவராகவும் காணப்பட்டார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஆனால் பரலோக பாகத்தின் சுதந்திரவாளிகள் அப்போதுதான் தங்களுடைய ஓட்டத்திற்குள் பிரவேசித்தவர்களாயிருந்தனர். மேலும் இந்த ஓட்டம் நீண்டதாயும் வலி நிறைந்ததாகவும் காணப்படும் என்று அறிந்திருந்த அப்போஸ்தலன் ராஜ்யத்தினுடைய பூமிக்குரிய பாகத்தினராய் காணப்பட போகும் அந்த பாத்திரவான்களின் உண்மையினையும் பொறுமையுடன் கூடிய சகிப்புத்தன்மையினையும் கவனித்து ஊக்கத்தினையும் வைராக்கியத்தினையும் அதிக அளவில் பரலோக பாகத்தினர் அடையத்தக்கதாக நாட வேண்டும் என்று விரும்பினார். அவரது வார்த்தைகள் ஆதிகால சபைக்கு நேரடியாக பேசப்பட்டவைகளாக இருப்பினும் அவ்வார்த்தைகள் யுக முடிவு வரையிலும் உள்ள ஒட்டுமொத்த சபைக்கும் அதே அழுத்தத்துடன் பொருந்துபவைகளாக இருக்கின்றன. மேலும் சில விஷயங்களில் அவ்வார்த்தைகள் யுகத்தினுடைய முடிவு காலத்திற்கு அல்லது அறுவடை காலத்திற்கு விசேஷித்த அழுத்தத்துடன் பொருந்துகின்றதாயும் இருக்கிறது. ராஜ்யத்தினுடைய பூமிக்குரிய பாகத்தை சுதந்திரிக்கப் போகிறவர்கள் மத்தியில் பிரபலமான கதாபாத்திரங்களை ஆபேல் துவங்கி அப்போஸ்தலன் விவரித்து வருகையில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் இவர்களுக்கு இருந்த விசுவாசமே மரணபரியந்தம் உண்மையாயிருக்கவும் சகிக்கவும் இவர்களை துணிச்சல் கொள்ள செய்தது என்று வெளிப்படுத்துகின்றார். ஆகையால் நாம் அவர்களை கவனிக்க வேண்டும் என்றும் அதே விசுவாசத்தினால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை பற்றி கொள்ள வேண்டும் என்றும் நம்மிடம் கூறுகின்றார்.
இந்த வாக்குத்தத்தங்களினால் நாம் இச்சையினால் உலகத்திலுண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகலாம் என்று பரிசுத்த பேதுரு அவர்கள் கூறியுள்ளார். 2 பேதுரு 1:4. இன்னுமாக அப்போஸ்தலன் அவர்கள் எப்படி விசுவாசத்தினால் தேவனோடு கூட நடந்தார்கள், எப்படி அவரது வாக்குத்தத்தங்களினால் துணிந்தவர்களாகி அவர் சித்தம் செய்து பலன்களை அவரிடத்திலேயே விட்டுவிட்டார்கள், எப்படி அந்த விசுவாசத்தினுடைய பலத்தினால் மாபெரும் தடைகளை ஜெயம் கொண்டார்கள், எப்படி துன்புறுத்தல்களையும் வலிகளையும் இழப்புகளையும் சகித்து தேவன் வாக்களித்துள்ளவைகளை நிறைவேற்ற வல்லவர் என்றும் அதை தம்முடைய காலத்திலும் வழியிலும் நிறைவேற்றுவார் என்றும் உள்ள விசுவாசத்தில் மரித்தார்கள் என விவரித்து காண்பிக்கிறார். அவர்கள் அத்தகைய புருஷர்களாயும் ஸ்திரீகளாயும் காணப்பட்டபடியால் உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை என்று அப்போஸ்தலர் கூறியுள்ளார். அவர்கள் அதரசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்தார்கள். அவர்கள் விசுவாசம் மிகவும் பலமாயும் திடமாயும் காணப்பட்டது. எனினும் அந்த முற்பிதாக்களுக்கான வெகுமதியானது அவர்களது உண்மைக்குரிய முழுமையான கைமாறாக இருக்கும் என்ற போதிலும் விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார். அதாவது ராஜ்யத்தினுடைய பரமபாகத்தில் ஒரு சுதந்திரத்தை நமக்கு நியமித்திருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று அப்போஸ்தலன் விரும்பினார். எனினும் இப்படி செய்கையில் தேவன் நம்முடைய தகுதிகளின் வெகுமதி அளிக்கிறதில்லை. ஏனெனில் நம்முடைய தகுதியோ முற்பிதாக்களின் தகுதியோ ராஜ்யத்தினுடைய எந்த ஒரு பாகத்திலும் சுதந்திரத்தை உரிமை பாராட்ட முடியாது. இரண்டு அழைப்புகளுமே அவரது அபரிமிதமான கிருபையினால் உண்டானதாகும். இந்த இரண்டு கூட்டத்தாருக்கான தேர்ந்தெடுத்தலுக்குரிய காலங்கள், வேலைகள், இன்னுமாக அவர்களுக்கான தகுதிகளுக்கடுத்த நிபந்தனைகளும் கூட உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே யெகோவா தேவனால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. மேலும் அந்த நியமிக்கப்பட்டுள்ள வேலைக்குள்ளாக யார் நிபந்தனைகளுக்கு உட்படுகிறார்களோ அவர்கள் நியமிக்கப்பட்ட காலத்தில் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளிகள் ஆகிவிடுவார்கள். தாம் என்ன செய்ய விரும்புகின்றாரோ அதை செய்வதற்கு தேவன் உரிமையினை உடையவராய் இருக்கின்றார். மேலும் எந்த விதத்திலும் ஒப்பிட்டு பார்க்காமல் அவரது வியத்தகு தயவுகளானது அவரது நீதியுள்ள சுதந்திரர்கள் அனைவராலும் நன்றியோடு ஏற்றுக்கொள்ளப்படும். அனைவரும் அவரது சாயலில் விழித்தெழும்போது அது மனித தளத்தில் அல்லது ஆவிக்குரிய தளத்தில் ஜீவநிலையை அடைவதாக இருப்பினும் அதில் திருப்தி அடைந்திருப்பார்கள். இந்த சுவிசேஷ யுகத்தின் போது அழைக்கப்பட்டவர்களாகிய நமக்கு தேவன் நியமித்து வைத்திருக்கின்ற விசேஷித்த நன்மையான காரியம் கிறிஸ்துவோடு, யெகோவா தேவனுடைய ஒரே பேரான குமாரனோடு, சகலத்திற்கும் சுதந்திரவாளியோடு கூட உடன் சுதந்திரத்துவத்தை அடைவதாகும். தேவனின் அறிவுள்ள சிருஷ்டிகள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும் அவரது எதிர்கால வேளையில் அவருடன் பங்கெடுத்தலாகும்.
ஆகையால் அப்போஸ்தலன் கூறியுள்ளது போன்று சமீபத்தில் உள்ள 1000 வருஷ யுகத்தினுடைய விடியலில் ஜெயம் கொள்ளும் சுவிசேஷ யுக சபை கிறிஸ்துவுடன் சிங்காசனத்தில் உயர்த்தப்படுவதற்கு முன்பு வரை முற்பிதாக்களுக்குரிய பலன்கள் காத்திருப்பில் இருக்க வேண்டும். ராஜ்யத்தினுடைய ஆவிக்குரிய பாகம் வல்லமையில் ஸ்தாபிக்கப்பட்டவுடன் பூமிக்குரிய பாகம் ஸ்தாபிக்கப்படுதல் உடனடியாக நிறைவேறும். சுவிசேஷ யுக சபையினுடைய மேன்மையான உயர்த்தப்படுதலில் உள்ள தெய்வீக நோக்கத்தையும் ஒழுங்கையும் தாழ்மையோடு அடையாளம் கண்டவர்களாக நாமும் அப்போஸ்தலனோடு சேர்ந்து அவர்கள், அதாவது அந்த உயர் பண்புள்ள நேர்மையான நீதியான உண்மையுள்ள முற்பிதாக்கள் நம்மையல்லாமல் பூரணர் ஆகுவதில்லை என்று கூறுகின்றோம். இந்த முற்பிதாக்கள் மரணத்திலிருந்து விழித்தெழும்போது உடனடியாக பூரணராக்கப்படுவார்கள். ஏனெனில் கர்த்தருடைய வார்த்தைகள் சாட்சி பகர்வது போன்று அவர்கள் தங்கள் பரீட்சையில் வெற்றிகரமாய் கடந்து விட்டனர். ஆனால் நம்மை என்பதில் நாமும் ஒருவராக இருப்போமாக என்பது நமக்கு முன்பு வைக்கப்பட்டுள்ள ஓட்டத்தில் நாம் வெற்றிகரமாய் ஓடுவதை சார்ந்துள்ளது. நிச்சயமாகவே பூமிக்குரிய பரிசிற்காக ஓடியவர்களை காட்டிலும் குறைவான உண்மையும் குணலட்சணமும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கப்பட முடியாது. தேவனுடைய திட்டத்தின் நிமித்தமான ஆசீர்வாதங்கள் அனைத்தும் அவரது முற்பிதாக்களின் உயர்த்தப்படுதல், பாவம் மற்றும் மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஒட்டுமொத்த மனுக்குலமும் விடுவிக்கப்படுதல் மற்றும் தேவ தூதர்களுக்கான இறுதி நியாயத்தீர்ப்பு அனைத்தும் தேவனுடைய ஆவிக்குரிய புத்திரரின் சுவிசேஷ யுக சபையின் வெளிப்படுதலுக்காய் காத்திருக்கின்றபடியினால் அப்போஸ்தலன் ஆற்றல் மிக்க உருவகத்தை கொண்டு 12ஆம் அதிகாரத்தில் அந்த முற்பிதாக்களை விசுவாசம் மற்றும் பக்தி வைராக்கியத்திற்கான தூண்டுதலாக நமக்கும் சுட்டி காண்பித்திடும் விதத்தில் பின்வருமாறு பேசுகின்றார். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் தேவனுக்கும் நீதிக்கும் மிக கம்பீரமாக சாட்சிகளாய் காணப்பட்டனர். நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் மேற்கொண்டு தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற மேலான பரலோக ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கொடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். நமது மீட்கும் பொருளான இயேசு இந்த ஓட்டத்தில் நமது முன்னோடியாகவும் முன்மாதிரியாகவும் காணப்படுகின்றார். அவர் வெற்றிகரமாய் ஓடி முடித்தார். அதன் காரணமாக இப்பொழுது தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இங்கு நாமும் அவரிடத்திற்கு போவோம். கிரீடத்திற்கு வழிநடத்தின அவருடைய பாதையானது அவமான சிலுவையின் பாதையாக காணப்பட்டது. மேலும் ஒருவன் என்னை அன்பு கூறுவானானால் அவன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறியுள்ளார்.
வேலைக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்றும் கூறியுள்ளார். இந்த தற்கால ஊழியத்தின் துன்புறுத்தல்களும் அவமானமும் துயரமும் இழப்பும் தான் நம்முடைய பங்காக காணப்படுகிறது. நாம் சோர்ந்து போகாதிருந்தால் உயர்த்தப்படுதலும் மகிமையும் ஏற்ற வேளையில் கடந்து வரும். ஆகையால் இந்த பொல்லாத நாட்களில் விசுவாசம், பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மைக்கான சோதனைகளில் நம்முடைய மனங்களில் நாம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் காணப்படத்தக்கதாக நாம் இயேசுவின் முன்மாதிரியையும் போதனைகளையும் கவனிக்கும்படி வலியுறுத்தப்படுகிறோம். மீண்டுமாக முற்பிதாக்களையும் அவர்களது உண்மையையும் குறித்து எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 18 முதல் 24 வரையிலான வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கையில், காலத்தின் ஓட்டத்தில் நாம் மிக அதிக தயவுள்ள நிலையினை பெற்றிருக்கின்றோம் என்று நினைப்பூட்டப்படுகின்றோம். ஏனெனில் நாம் அவர்களைப் போன்று நிழலான மத்தியஸ்தராகிய மோசேயின் கீழ் நிழலான தேவராஜ்யத்தின் ஸ்தாபிக்கப்படுதலை எதிர்நோக்கி காணப்படவில்லை. மாறாக காலத்தின்படி மகிமையான நிஜத்திற்கு, அதாவது கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு சமீபித்துக் கொண்டிருக்கின்றோம். ராஜ்யத்தின் அந்த மகிமை அண்மையில் உள்ளது எனும் இக்கருத்து எவ்வளவு உற்சாகத்தை கொடுக்கிறது. ஒருவேளை இது ஆதி சபையினருக்கே உண்மையாக இருக்குமானால், இது யுகத்தின் முடிவில் அறுவடை காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு எவ்வளவு அதிகம் உண்மையுள்ளதாக காணப்படும். நிழலான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் போது அதன் தெய்வீக நியாய பிரமாணங்கள் கொடுக்கப்படும் போதும் வெளிப்பட்ட மகிமையினை குறித்து அப்போஸ்தலன் குறிப்பிடுவதன் மூலம் நிஜமான மெய்யான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகையில் வெளிப்பட போகும் மகிமையை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ளத்தக்கதாக உதவுகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 18 முதல் 21 வசனங்கள், 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்கள், யாத்திராகமம் 19ஆம் அதிகாரங்களை பார்க்கவும். அந்த ஒரு காட்சியின் மகிமையும் மகத்துவமும் இஸ்ரவேலர் அனைவரையும் அஞ்சி நடுங்க பண்ணினது. மோசேயும் கூட நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று கூறினார். ஆனாலும் இந்த மகிமையான வெளிப்பாடானது மெய்யான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகையில் வெளிப்படும் அதிகமான மகிமையோடு ஒப்பிடும்போது ஒன்றுமில்லாததாகவே இருக்கின்றது என்று அப்போஸ்தலன் கூறுகின்றார். அப்போது மகிமையான புதிய எருசலேம் இருக்கும், மெய்யான சீயோன் மலை இருக்கும், ஜீவனுள்ள தேவனுடைய அரசாங்கம் அல்லது ராஜ்யம் நகரம் இருக்கும். ஆபிரகாம் தூரத்தில் எதிர்நோக்கியிருந்த நகரமும் இருக்கும். ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களாகிய வரவேற்கும் சேனைகளின் நடுவில் முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையாக காணப்படும். பழிவாங்குதலை அல்ல, மாறாக சமாதானம், மன்னிப்பு, ஜீவனை குறித்து பேசும், அதாவது ஆபேலின் இரத்தத்தை காட்டிலும் நன்மையானவைகளை பேசும் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய கிறிஸ்துவினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் சபை கூட்டி சேர்க்கப்படுவார்கள்.
பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளும் கூட்டி சேர்க்கப்படுவார்கள். இவர்களில் முதலாவது ராஜ்யத்தின் பூமிக்குரிய பாகத்தினர் காணப்படுவார்கள். பின்னர் இறுதியில் திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதத்தை பெறும் ஜனங்கள் அனைவரும் காணப்படுவார்கள். ஆமேன்.